Hi friends, Maha tailor and all rounder. இன்றைக்கி வந்து சாட்டர்டே சண்டே 2 நாள் விளாகை சேர்த்தாப்பில் பார்க்க போகிறாங்க. அதே போல் என்னோடய சேனலில் நிறைய டெய்லரிங் வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி விளாக் வீடியோவும் போட்டிருக்கேன். டே இன் my life அப்படின்ற விளாக் வீடியோவும் போட்டிருக்கேன்.
இங்கே தான் மாட்டியிருக்காங்க. நான் வந்து வேறு இடத்துல மாட்ட சொன்னேன்.
உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்றத எனக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை இந்த மாதிரி விளாக் வீடியோ போட்டிருக்குது பிடிக்குது அப்படின்னாலும் ஒரு லைக்காவது தட்டி விடுங்க. எது பிடிக்குதுன்னு கமெண்டில் சொன்னால் நான் அந்த மாதிரி வீடியோக்களை இன்னும் கொஞ்சம் அதிகமாக போடுவேன். எனக்கு அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் கேட்குறேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து சாட்டர்டே எடுக்கலைங்க, வியாழக்கிழமையே வந்து ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம். 6ஆம் தேதியே ஸ்கூலு அப்படின்னு அலௌன்ஸ் பண்ணியிருந்தாங்களா, அப்பயே நம்ம யூனிஃபார்ம் எடுத்து வச்சுக்கிறோம், ரொம்ப கடைகளில் கூட்டமாயிரும் அப்படின்ட்டு போனது. அப்பயே வந்து சரண் வந்து இந்த ஃபேண்ட் ரொம்ப பெருசாக இருக்குமா அப்படின்னு தான் சொன்னான். பரவாயில்லடா கொஞ்சம் பெருசாக இருந்தால் கொஞ்சம் நாள் கழித்து வச்சு போடலாம் அப்படின்னா. அப்புறமும் வீட்டில் வந்துட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். வீட்டில் வந்து பார்த்தா அது ரொம்ப பெருசாக இருக்குது, ஏன்னா கடையில் வச்சு பார்க்க முடியலை. திரும்பவும் இதுக்காக சாட்டர்டே ஒரு தடவை ஈவினிங் போல் போனோம். போய் அந்த இதை அடுத்த சைஸ் கொடுங்க, சின்ன சைஸ் கொடுங்க அப்படின்னு மாற்றிட்டு வந்தோம். ஏன்னா டெய்லி வேர் அப்படின்றப்ப அது வச்சு போட போகிறதில்ல, அந்த நேரம் வந்து ஞாபகம் இல்லாமல் கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் அதுக்கு அடுத்த சைஸ்னால் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் ஹைட் இது பண்ணிக்கலாம், அந்த இதெல்லாம் நம்மளே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சைஸ் வாங்கினோம். வாங்கிட்டு அப்படியே ஏகே அகமது போயிருந்தோம். என்னோடய ஹஸ்பண்டோட அத்தை அவங்களுக்கு சாமி, அவங்க இறந்துட்டாங்க, அவங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்காக சேலை வாங்குவோம்.
ஒரு வாட்டி வாங்கினதும் போதும்.
சேலை வாங்கி வச்சு சாமி கும்பிடுவோம். அந்த இதுக்கு தான் சேலை எடுக்க போயிருந்தோம். ஒவ்வொன்றா சாஃப்ட் சில்க்ஸ் மாதிரி தான் சாரீ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் வந்து எனக்கு அந்த கலர் எதுவுமே பிடிக்கல. பார்த்தோன்னே க்ரீனாக தான் போய் எடுத்தேன். ஆல்ரெடி என்கிட்ட மேக்ஸிமம் கலர்ஸ் க்ரீன் கலர் சாரியாக இருக்குது. அது இல்லாமல் வேறு கலராக எடுக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து எடுத்தால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆள் வந்து கமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இது அந்த சேலையோடு இருக்குது, இது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு கமெண்ட் கொடுத்தாங்க. ஆக மொத்தம் ஏகே அகமதில் இருக்க எந்த சேலையும் எனக்கு பிடிக்கலாங்க. அவன் ஒரு 1 லட்சம் சேலையாவது வச்சுருப்பான்.
டேய்
ஆனால் எனக்கு அந்த சேலைகள் பிடிக்கல அப்படின்ட்டு வந்துட்டேன்.
அம்மா, ஃபேனுக்குள்ளே பண்ணுறான்ல இதை.
நாளைக்கு வந்து ராஜ்மஹால் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த கடையில் எதுவுமே வாங்காமல் வந்தாச்சு.
அம்மா, சால் கலக்கா இருக்குமா? சால் மாதிரி இருக்கு பாரு. நீ போட்டிருக்க சால் அது ஒரே மாதிரி இருக்கு.
இது வந்து மறுநாள் காலையிலங்க. காலையில் எந்திரிச்சோனையே ஒரு அர்ஜென்ட்டு தைக்க வேண்டியது இருந்துச்சு. சாரீ கன்வெர்ட்டர் லாங் டாப் அப்படின்ற மாதிரி ஆலியா கட்டு தான் தைச்சிருந்தேன் இந்த சாரியில். அது வந்து அடுத்து நெக்ஸ்ட்டு வீடியோவாக போடுறேன். இது வந்து காலையிலேயே எந்திரிச்சு தைச்சிக்கிட்டு இருந்தேன். வீடியோவும் எடுத்தனால இதுக்கே மணி வந்து ஒரு 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. தைக்க ஆரம்பித்து வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்கு 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. காலையில் எழுந்திரிச்சு ஆலியா கட்டு வெட்டி தைச்சிட்டேன். காலையில் எழுந்திரிச்சு ஆலியா கட்டு வெட்டி தைச்சாச்சு. தைச்சிட்டு இப்போ வந்து கோயிலுக்கு கிளம்பலான்னு கிளம்பியாச்சு. எல்லாம் கிளம்பிட்டாங்க. அடுத்து பார்ப்போம். கோயிலுக்கு போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. மடப்புரம் போய் கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் எங்கள் வீட்டுக்குள்ளே எவ்வளோ வெளிச்சம் பாருங்க.
தையல் மிஷின் இருக்கிற ரூமு அப்படின்னு முதலே ஃபிக்ஸ் பண்ணிட்டனால அங்கே நேராக வந்து வெளிச்சம் விட்ருக்கோம். அதனால நல்லா டியூப்லைட் போட்ட மாதிரி பகல் நேரம் நல்ல வெளிச்சமாக இருக்கும்.
முதலாம் வந்து மடப்புறத்துக்கு மாதம் ஒரு கிழமை போய்கிட்டு இருந்தோம். இப்போ பிள்ளைக படிக்க படிக்க வெளியே எங்கேயும் அதிகமாக போகிறதில்ல. சரி லீவ் டயத்தில் வந்து மடப்புரம் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு சண்டேனா தான் என்னோடய ஹஸ்பண்டும் இருப்பாங்க அப்படின்றனால கிளம்பியாச்சு. தெப்பத்தில் பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி நெப்பி வச்சுருக்காங்க. தெப்பு தெப்புன்னு தண்ணி கிடக்குது. இப்போ இடையில கொஞ்சம் மழை பெஞ்சிச்சுல, உடனே தண்ணி ஃபில் பண்ணிட்டாங்க. நல்ல வெயிலில் போய்கிட்டு இருக்கோங்க. நல்ல மத்தியான வெயில் உரைக்கலை அப்படின்னு நினச்சோம். ரொம்ப கொஞ்சம் மோடமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. நாங்கள் கிளம்புன நேரம் பார்த்தா நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வீட்டில் விட்டு கிளம்பையிலேயே 12 மணிக்கு மேலே தான் கிளம்பியிருந்தோம். உச்சி பூஜை எல்லாமே முடிஞ்சிருச்சு. போய் சாமியை கும்பிட்டுட்டு வருவோம், உச்சி பூஜை முடிஞ்சிருச்சுல, கூட்டம் இருக்காது அப்படின்னு நினச்சேன். நல்ல கூட்டமாகவே தாங்க இருந்துச்சு. ஒருவேளை அப்போ தான் பூஜை முடிஞ்சிச்சா என்னன்னு தெரியலை. நல்ல கூட்டம். மேலே வந்து இந்த மாதிரி வரைஞ்சிருக்காங்க பாருங்களேன். அதெல்லாம் பார்க்க ஆச்சரியமாக இருக்குது. நம்மளுக்கு நேரண்டு வரைகிறதே கஷ்டம். இதெல்லாம் அண்ணாந்த வானைக்கு வரைஞ்சிருப்பாங்க. அவ்வளோ தத்ரூபமாக வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு தான் வாசித்துக்கிட்டு இருந்தேன், யார் வரைஞ்சிருக்காங்க, எந்த ஊருக்காரங்க வரைஞ்சிருக்காங்க அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ தான் ட்ராயிங் பண்ண மாதிரியே இருந்துச்சு. வெளியே கால் வச்சு நடந்து வர முடியலங்க. வண்டி நிறுத்துகிற இடத்துல செப்பலை போட்டு போயிட்டோம். நடந்து வர முடியலை, அவ்வளோ ஹீட்டு. தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டு ஒரு நிழலாக இருக்க பக்கமாக ஓடி ஓடி ஓடியாந்தோம். சாமி கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. நல்ல கூட்டம், நல்ல முகூர்த்தம் வேறு. கோயிலை சுற்றி இருக்கிற மண்டபங்கள்லாம் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. டிராஃபிக் அதிகமாக இருந்துச்சு. ஒரு நேரம் இந்த இடத்துல எல்லாம் நின்று வீடியோ எடுப்போம். இன்றைக்கி நிற்கவே இல்லை, வெயில் தாங்காமல் ஓடியாந்தாச்சு. வர்ற வழியில் நொங்கு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளோ என்னன்னு கேட்டு வாங்கி சாப்பிடணும், குளிர்ச்சி அப்படின்ட்டு வாங்கினா நொங்கு விலை எவ்வளோ காஸ்ட்லியாக சொல்கிறாங்க. 5 நொங்கு 50 ரூபா அப்படின்னாங்க. அப்புறம் பேரம் பேசி 8 நொங்கு 50 ரூபா அப்படின்ற மாதிரி வாங்கினோம். ஏன்னா நாங்கள் 4 பேர் இருக்கோம், ஆளுக்கு ரெண்டு ரெண்டாவது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்களாம். உடனே சரி ஆள் இருக்கையில் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் எங்களுக்கு மட்டும் கொடுத்தாங்க. கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருந்துச்சு. ஆனாலும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கணக்கு வந்துச்சு. எவ்வளோ நொங்கு வெட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு என் பிள்ளைய சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
தோலே உரிக்க மாட்டோங்க, அப்படியே இளம் நொங்காக இருக்குது அப்படின்றப்ப அப்படியே கடித்து சாப்பிட்டுட்டோம், நல்லா இருந்துச்சு. இதில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என்னமோ நாளைக்கு அந்த பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி போய் கேட்டுக்கிட்டு இருக்காப்ப விளக்கம்.
நொங்கு எப்படி குத்தகையா?
இது எது இள நொங்குன்னு கண்டுபிடிப்பீங்க, நான் கல் நொங்குன்னு எதை கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட விளக்கம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இல்ல, அவங்க ரெட்டா உட்காந்துருக்காங்க, அதனாலதான்
அந்த சிஸ்டரும் வந்து பொறுமையாக பதில் சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல.
குட்டி குட்டி பையங்க தான் நிப்பாங்க.
நே இந்த இடத்த பார்த்தாலே இது இள நொங்குன்னு தெரிஞ்சிரும்னே, நாங்கள்லாம் இதெல்லாம் பண்ணுறோம், குத்தகைக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னு அவங்க கூட நாலஞ்சு தடவை நாலஞ்சு இதுகளை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இது வந்து மொத்தம் எவ்வளோக்கு வாங்கிட்டு வருவீங்க, எவ்வளோக்கு விற்பீங்க அப்படின்னு கேட்காம இது எது முத்துனது, எது வந்து எலசு அப்படின்றத கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா. கேட்டவுடனே அதுக்கு வந்து அவங்களும் டீட்டெயிலாக விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ, இப்படிலாம் பார்த்து வாங்குவீங்களா அப்படின்னா ஒன்று ரெண்டு வந்துரும்னே, இதெல்லாம் இப்படி இருக்கும்னே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பொறுமையாக. நான் இதை அப்படியே வந்து வாய்ஸாக போடலாம் அப்படின்னு நினச்சி தான் எடுத்திருந்தேன். பார்த்தா பைபாஸில் அப்படின்றப்ப வண்டி இரைச்சல் ரொம்ப சவுண்டெலாம் அவங்க பேசாதே கேட்கல.
அடிக்கிற வெயிலுக்கு நல்லா கொஞ்சம் நொங்கு வாங்கி சாப்பிட்டது நல்லா இருந்துச்சு. மேலே ஃப்ளைட்டு போச்சா உடனே அண்ணாந்து பார்த்தாச்சு. ரொம்ப இறக்கமாக லேண்ட் ஆகிறது அப்படின்ற மாதிரி இறக்கமாக போச்சு. பார்த்துக்கிட்டே இருந்துட்டோம். பார்த்துட்டு வீட்டுக்கு வரையில் பசி வேறு, மத்தியானம் பசி, அதனால் வந்து சபரிஸில் உட்காந்து சாப்பிட்டு போயிடுவோம் அப்படின்னு நினச்சோம். சண்டே அதுவுமா வெஜிடேரியன் தான் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஓகே கோயிலுக்கு போயிட்டு வர்றோம், வெஜிடேரியனாகவே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு நினச்சி சபரிஸ்க்கு தான் போயிருந்தோம். சாப்பாடு வந்து மொதல் ஒரு ரேட் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் விலை கூடியிருக்கும் போலுக்கு. விலையை பார்த்தோன்னே எனக்கு ஆச்சரியமாக போச்சு, ஐயோ இவ்வளோ காசா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அங்கே வைக்கிற சாப்பாடுக்கு தரமாக இருக்குங்க. எத்தனை தடவை நம்ம இலையில நம்மளே காலி ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்குள்ளே வந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க, நம்மளால தான் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லணும். நானும் சரைன் மட்டும்தான் சாப்பிடாம வந்தோம். ஜஸ்ஸும் அவங்க அப்பாவும் தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு தான் வந்தாங்க.
வீட்டில் இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு வந்துட்டாங்க, நம்ம ரெண்டு பேரும் தான் சாப்பிடலாம்.
கோயிலுக்கு போயிட்டு அப்படியே சாப்பிட்டு வந்ததுக்கு அதுக்கும் வீட்டில் வந்து ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு எந்திரிச்சா நல்லா மேகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு.
நல்லா காத்தடிக்குது.
காற்று ரொம்ப அடிச்சிச்சு. சரி மழை பெய்யும், துணியை எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு வந்தேன்.
இந்த மேகம் மாமனார்
நல்லா மேகமாக இருக்குது. நம்ம என்றைக்கு துணி எடுத்து அப்படி வச்சு எடுத்து இதெல்லாம் பண்ணிட்டோன்னு வைங்களேன், அன்றைக்கி மழை வராது. அப்படி தான் பாருங்கள் மேகம் எப்படி இருக்குது. ஆனால் ஒரு பொட்டு மழை வரல.
எங்கள் ஏரியாவை சுற்றி மட்டும் மழை இல்லை.
மதுரையை சுற்றி 2 நாள் மழைன்னாங்க, ஒரு பொட்டு தூத்த விழுகலை. காற்று மட்டும் நல்லா அடிச்சிச்சு, மழை இல்லை. அப்புறம் துணியை நம்ம எடுக்கலை மறந்துட்டோம் அப்படின்னா அன்றைக்கி கட்டாயம் மழை வந்துடும். நான் எடுத்துட்டேல, அதுக்காகவே மழை வரலேன்னு நினைக்கிறேன். இங்கே வந்த பிறகு தான் ஞாபகம் வந்துச்சு, AC fan இங்கே மாட்டியிருக்கோம், மாடியில் இந்த இடத்துல தான் மாட்டியிருக்கோம். போன லாஸ்ட் விளாகில் வந்து சொல்லியிருந்தேன், அடுத்த தடவை கரண்ட் பில் வந்தால் எவ்வளோ வருது அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எவ்வளோன்றத கீழே போய் சொல்கிறேன்.
இப்போ இங்கே ஃபேன் இருக்குது. அதே போல் அந்த தண்ணி வந்து வெளியே போகுது பாருங்களேன். அந்த தண்ணி நைட்டு AC போட்டால் அந்த தண்ணியுமே நாங்கள் எப்படி வெளியேற்றுறோம் அப்படின்றத இதில் பார்த்துருக்கு பாருங்கள். எப்படி யூஸ் பண்ணுறோன்றதை பாருங்கள். வெளியேற்றுறோன்றதில் அதை வெளியே வந்துடுதில்ல, அதை எப்படி யூஸ் பண்ணுறோன்றதை பாருங்கள். செடி போட்டேன், ஆனால் தண்ணி ஊற்ற மறந்தாச்சு, அது எதுவுமே முளைக்கலை. ஆனால் நிறைய விதை போட்டிருக்கேன். என்ன விதை முளைச்சி வந்தால் தான் தெரியும். இந்த இப்படி தாங்க வயர் போகுது. அதுக்கு ஒரு வாளியை வச்சுருக்கோம். நைட்டு ஃபுல்லாக அந்த வாளி நிறைஞ்சிருது. போடுற டயத்துக்கு, AC போடுற டயத்துக்கு இந்த வாளி ஃபுல்லாக நிறைஞ்சிருது. காலையில் எடுத்து இதை வாச தெளிச்சிடுறது. இல்லை காலையில் யூஸ் பண்ணலை அப்படின்னா சாயங்காலம் ஈவினிங் போல் திண்ணையில் ஊற்றி விட்டால் கொஞ்சம் கல்லாவது சூடு இல்லாமல் இருக்கும் அப்படின்றக்காக எடுத்து வாசலை தெளிச்சு விட்றதுங்க. எப்படி நாங்கள் டெக்னிக்காக யூஸ் பண்ணுறோன்னு பாருங்கள். நிறையா பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க, சும்மா நான் சொல்லிக்கிறேன். இந்தா இப்படி எடுத்து தண்ணியை ஊற்றி விட்றது சாயங்காலம். இப்போ கரண்ட்டு கணக்கு எடுக்கிறத சொல்லியிருந்தேன்ல, இந்த மாதம் வந்து நாங்கள் ஏப்ரல் 22ஆம் தேதி தான் AC வாங்கினோம். இந்த மே எண்டில் கரண்ட்டு ரீடிங் எடுத்திருக்காங்க. ஒரு மாதம் ஒரு 40 நாள் ஓட்டியிருப்போம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு எவ்வளோ கரண்ட் பில் வந்திருக்குன்னா இந்த மாதம் 1251 ரூபா. இதே போன வருஷம் மே மாதம் 726 ரூபா தான் வந்திருக்கு. அதுக்கும் முந்தின வருஷம் வெறும் 500 ரூபா தான் கரண்ட் பில்லு வந்திருக்கு. இப்போ பாருங்க, அப்போ எவ்வளோ கூட 2 பங்கு கரண்ட் பில்லு கூட வந்திருக்கு. AC வாங்குறவங்க கரண்ட் பில்லையும் யோசித்துக்கிட்டு வாங்க. ஒரு மாதத்துக்கே இந்த காசு. இதுவே 2 மாதம் ஓடி இருந்தால் எப்படியும் சாலிடாக எனக்கு தெரிஞ்சு 2500 ரூபாய்க்கு மேலே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வட்டம் ஒரு மாதம் அடுத்த தடவை கரண்ட் பில் வரையிலையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு செலவு இல்லை, AC வாங்கினா மட்டும் கண்டினியூவான செலவு இருக்கும் அப்படின்னு சொன்னேன்ல, அதுக்கான காரணம் இதுதான். இப்போ வந்து ஈவினிங் வந்து கிளம்பி வந்து கடைக்கு போய்கிட்டு இருக்கோம். பிள்ளைகளை அம்மா வீட்டில் விட்டுட்டு நாங்கள் மட்டும்தான் ராஜ்மஹால் போய்கிட்டு இருக்கோம். நேற்றே வந்து சாரி பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்தேல ஏகே அகமதில், அதனால் ராஜ்மஹாலில் போய் பார்க்க போகிறோம். எதுக்காக சாரி அப்படின்னா, என்னோடய ஹஸ்பண்டோட அத்தை வந்து இறந்துட்டாங்க. அவங்களுக்கு சாமி கும்பிட்றக்கு சேலை எடுத்து வச்சு சாமி கும்பிடுவோம். அதுக்காக தான் எடுக்க போய்கிட்டு இருக்கோம். பட்டு சேலையாக எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி தான் என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க. சரி, நான் சாஃப்ட் சில்க்ஸ் பார்த்தேன். சாஃப்ட் சில்க்ஸும் பட்டு சேலை மாதிரி தான் இருக்கும். ஆனால் இவங்க பட்டு சேலையாகவே எடுத்துக்கோ அப்படின்னோடனே ஓகே ரொம்ப தாராளமாக சொல்கிறாங்களே அப்படின்னா 1500 ரூபாய்க்குள்ள எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஓகே, அதுக்கேற்ற மாதிரி ரேட்டில் பார்ப்போம் அப்படின்ட்டு ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து பார்த்தேன். ஒரு சில கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் என் கண் எப்பயுமே இந்த பச்சை கலரை தான் தேடும். அப்புறம் பச்சையே வேண்டாம் அப்படின்ட்டு வேறு கலராக பார்த்தேன். பிடிச்ச டார்க் கலராக ஒரு சாரீ எடுத்துகிட்டு வந்தேன். ஷாப்பிங் முடித்த பிறகு கையோடு நம்ம வந்து எப்பயுமே ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கி சாப்பிட்டு போனால் தான் அந்த ஷாப்பிங் பண்ணதுக்கான திருப்தியே இருக்கும். உள்ளெல்லாம் பில் பண்ணி முடித்தோடனே வெளியே புதுசாக வந்து அம்மன் ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்களா, அங்கே போய் ஒரு நெய் பணியாரம் வாங்கி சாப்பிட்டாச்சு. அப்படியே நெய்யிலேயே மிதக்க வேக விட்டு வச்சுருந்தாங்க. நல்லா சூடு, கொதிக்க கொதிக்க இருக்க மாதிரி இருந்துச்சு. எடுத்து வாயில் போட்டால் வாயை புத்து பெரும்பளுக்கு அந்தளவுக்கு சூடாக இருந்துச்சு. நாங்களும் சாப்பிட்டுட்டு பிள்ளைகளுக்கும் வாங்கிட்டு வந்துட்டோம். அதே போல் அம்மனுக்கு பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலில் வந்து விலை கம்மியாகவும் இருந்துச்சு. மற்ற ஹோட்டலை கம்பேர் பண்ணையில் ஏதோ செல்ஃபாக போய் வாங்கி சாப்பிட்றதுன்ற மாதிரி விலை ஃபுட் ஐட்டமும் கம்மியாக இருந்துச்சு. அடுத்த தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்து கொண்டு வர்ற வரைக்குமே சூடு வந்து குறையவே இல்லை. அம்மா வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. நந்தினி யாரும் வரல, நாங்கள் அதனால் உடனே கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும் அப்படின்றனால டக்குன்னு கிளம்பிட்டோம். வீட்டில் வந்து தோசையை ஊற்றியாச்சு. ஏற்கனவே தக்காளி சட்னி வந்து ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. கொஞ்சோண்டு வந்து தேங்காய் சட்னி அரைச்சிக்கிட்டேன். அரைச்சி தோசையை ஊற்றி சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
போடா.
உங்களுக்கு இந்த இதில் வந்து விளாக் பிடிச்சிருக்கா இல்லை டெய்லரிங் வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்றத லைக் பண்ணியும் கமெண்ட்லையும் எனக்கு சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதுவும் அதுக்கு நான் வந்து நிற்கிறேன். நான் வந்து உள்ள உட்காந்துக்கிறேன். அப்பா எடுக்க சொல்லிடுவோம். அப்பா எடுக்க சொல்லிட்டு நம்ம விசாரிக்க விளையாட. அம்மா, okay, thank you, bye சொல்லுங்கம்மா.
Okay, thank you, bye.
பிடிச்ச வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you, bye.
Bye bye.